லைவ் அப்டேட்டு லைவில் ஒரு முரட்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் தெரியுமா செலக்ட் பண்ணியிருக்காங்க? இந்த Raanav அப்படிங்கிறவன் தான். இந்த இடத்துல வந்து Soundharya வேறு லெவலில் பாயிண்ட்டை பின் பண்ணி வந்து சொன்னாங்க. அது முத்துக்குமரனும் ஆமான்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாப்புல. அதே மாதிரி அன்சிதாவும் சொல்லிச்சு. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, ஜாக்லின் வந்து அவங்களுடைய டபுள் கேம் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ஜாக்லின் இப்படி டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்க, நீ எல்லாம் வந்து உன்னையெல்லாம் என்னன்னு சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம Soundharya மேலே இருக்க குற்றச்சாட்டுலாம் வந்து வைக்கிறாங்க. இவனால தான் அந்த கேம் வந்து கெட்டு போச்சு, சம்மந்தமே இல்லாமல் பேசி வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி Soundharyaவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அன்சி அன்சிதா என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் வந்து நடிக்கிறான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரயான் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இவனுக்கு வந்து கேமே புரிய மாட்டுது, தான் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்கிறான். இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, இவனால தான் பெரிய கலகம் உண்டாக்குது, அந்த கேமை வந்து கேமாக கொண்டு போகாமல் அதில் வந்து அவன் அவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணி ஒரு யூனியன் லீடராக இருந்து அவன் தான் அதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவான், ஆனால் அவனே அதை வந்து பெருசாக்குனான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறாப்புல. இந்த இடத்துல இந்த ஜாக்லின் நம்ம என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு இதில் வந்து ஒரு ஒரு கேமில் வந்து ஹீரோ வில்லன் காமெடின்னு இருக்க மாதிரி அவன் வந்து வில்லன், அவன் இருந்தால் தான் சுவாரஸ்யமாக இருக்கும், அவன் தாண்ட அந்த கேமே நல்லா பண்ணியிருக்கான், ஒருவேளை அவன் மட்டும் அந்த பிரச்சனையை பண்ணல அப்படின்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்காது, இவ்வளோ பெரிய கண்டென்ட்டே கிடச்சிருக்காரு, அதனால இருந்து Raanav தான் Raanav தான் Raanav வந்து கொடுக்கக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து ரஞ்சித் சார் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேவலமான ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கு. அதில் வந்து Soundharya சொல்கிறாங்க, இவன் வந்து சென்சபிளாக இருக்க மாட்டேங்கிறான், ஒரு சென்சபிளாக ஒரு விஷயத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டேங்கிறான், அவன் பார்க்காத ஒரு விஷயத்தை பார்த்த மாதிரி கிரியேட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஜாக்லினா ஏற்றுக்க மாட்டேங்க. அப்போ முத்துக்குமரன் வந்து உள்ளே வந்து சொல்கிறாப்புல, இவன் வந்து அந்த ஒரு விளையாட்டில் அவன் வந்து பண்ண எல்லா விஷயங்களும் தவறு, இவன் எடுத்த முடிவுகள் எல்லாம் தவறு, அது கே ஒரு நியூடியல் லீடராக இருந்துட்டு இவன் எடுத்த எல்லா முடிவுகளும் தவறு, அதனால மற்றவங்க எல்லாரோட விளையாட்டு வந்து அடிபடுது அப்படின்னு சொல்லி கடைசியில் முத்துக்குமரன் என்ன பண்ணிட்டாப்புல, முடிச்சு விட்டாப்புல. Raanav தான் வந்து ஒஸ்ட் பிளேயர். இதில் Raanav வந்து ஒஸ்ட் பிளேயர் வாங்கினதில் யாருக்கு மட்டும் அதிருப்தி, ஜாக்லின் மட்டும் அதிருப்தி, மற்ற எல்லாம் ஒத்துக்கிறாங்க. விஷாலேருந்து ஆரம்பித்து ரஞ்சித் அண்ணா எல்லாம் ஒத்துக்கிறாங்க, குத்து சவுண்டு அன்சிதா ரயான். ஆனால் யாருக்கு மட்டும் பிடிக்கல? ஜாக்லினுக்கு. என்னம்மா ஜாக்லின் உன்னோட ஸ்டாண்டு புரியவே மாட்டுது. ஒருத்தன் எவனாவது பாதிக்க அப்படியே ஒருத்தனை எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்கன்னா நீ உள்ள உடனே உள்ள உள்ளே போய் ஒரு நீ ஒரு ஸ்கோர் பண்ண பார்ப்பியா? ஆ, கேவலமாக இருக்குது மக்களை. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.